அதே இட விற்பனைக்காக ஒரு மங்கை. இந்த பேல பாரு, இன்னொரு தரம் காட்டு வந்துட்டுவாமா. ஏற்கனவே அந்த இடத்துல யாரோ அட்வான்ஸ் போட்டாங்களாம்ல, புரோக்கர் யாரும் பேசுனாங்களா?
அட்வான்ஸ் போட்டு விற்க முடியலைங்க. அவங்க எனக்கு பணம் தரல.
என்கிட்ட போய் சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ இப்போ அதுக்கு அடுத்த அட்வான்ஸ் உன்கிட்ட நேர கொண்டு வந்து தர வச்சுட்டா நீ ஜெயிச்சிருவ.
அந்த இடத்துனாலே என் குடும்பமே பிரிஞ்சு
நான் அந்த இடத்த உனக்கு மாட்டி தரேன், நேர்முகமா உனக்கு அட்வான்ஸை வாங்கி தரேன். ஆனா ஒரே ஒரு விஷயம், அந்த பத்திரத்தை படிச்சு பார்த்தேன், அதுக்கு செப்பரேட் பத்திரம் இன்னொன்னு இருக்கா? அந்த பத்திரத்துல தாய் பத்திரத்துல உங்களுடைய இடமா கரெக்டா இருக்கா? செப்பரேட்டா பத்திரம் வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கோங்க.
வச்சிருக்கீங்க.
இப்பதான் போன மாசம் தான் கரையம் பண்ண.
இன்னொரு பத்திரம் ஒருத்தன் வச்சுக்கிட்டு அலையுதானே, அவன் யாரு?
அவங்க
கால் வந்துட்டுவான். அந்த பத்திரத்தை பிரிச்சு கொடுத்ததுக்கு முன்னாடி உள்ள பத்திரத்தை வச்சுக்கிட்டு இந்த சொத்து என்கிட்ட தான் இருக்கு, அதனால அட்வான்ஸ் எது பேசினாலும் என்கிட்ட தான் பேசணும், தனி பத்திரம் நாங்க கொடுக்கலன்னு ரெண்டு டிராமாவை போட்டு ஒருத்தன் பிளான் பண்ணிக்கிட்டு அலையுதான். உண்மையா?
பக்கத்து காட்டுக்காரர் பைப் லைன் உள்ள போகுது அப்படின்னா
அவனை அடிச்சு நொறுக்கி தூர போட்டு உன் இடத்த நான் வித்து தரேன், கால் வந்துட்டு வா. இப்படி என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்பா மகளே, இந்த விபூதியை வீட்டுல வச்சுக்கா, இந்த கனி அந்த இடத்துல போடு, பணம் வந்தாச்சு, நல்லாரு, ஐஸ்வர்யமார்.
குடும்பம்.
அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். ஆமா, கரூர் பைனான்ஸ் சம்பந்தமா யார் தொழில் நடத்துதா? பைனான்ஸ் சம்பந்தமா நீயா? கால் வந்துட்டு வா. என்ன பைனான்ஸ் வச்சிருக்க?
ஃபைனான்ஸ் வந்து பார்ட் டைம் பண்ணிட்டு இருக்கேன். டெக்ஸ்டைலில் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
உனக்கு இப்ப என்ன வேணும்?
டெக்ஸ்டைலில் வந்து போன வருஷம் ஒர்க் பண்ணோம். ஒரு 2 பேர் சேர்ந்துட்டு நிறைய வெளியே வச்சிட்டாங்க.
கண்ண மூடு. உன் பங்கை வாங்கி தந்துட்டா நல்லா இருப்பியா?
ஒரு இன்ஜினியர் தான் நீ வெளியில வர்றதுக்கு காரணம். புரியுதா?
சரி சரி.
ஆமா. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் உனக்கு பிரச்சனையை உருவாக்கி உன்னை அங்க இருந்து பிரிச்சு விட்டுருக்கான். இப்போ அங்க இருந்து உனக்கு அமௌண்ட் வரணுமா அல்லது மீண்டும் அங்க சேரணுமா?
அங்கே சேரணும்.
சேரணும். சரி, ஒரு வாரத்துக்குள்ள பேச்சுவார்த்தை நடத்தி சேர்த்து வச்சுட்டா போதுமா?
திங்கக்கிழமை கூப்பிட்டுருக்காங்க.
காலம் விட்டு வா. இந்தாடா, என்ன நினைச்சுக்கிட்டு பேசு, ஜெயிச்சிருவேன். போய் சேர்ந்துக்கா, பல லட்சங்களை சம்பாத்தியம் பண்ணி நல்லா இருக்கும். போயிட்டு வா. கருப்பசாமி அப்படியா? என்ன விஷயம் கேட்டு பாக்குறேன். கடை வியாபாரம் யார் வச்சிருக்கா கரூர்ல? என்ன கடைடா?
ஒரு பூர்வீகம் சில கடை வச்சு
கால் விட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு காலத்துல நான் கருப்பசாமியை உன் குடும்பம் வணங்கிக்கிட்டு வந்திருக்கு. உண்மையா இல்லையாடா? கம்மா கரையில அருவா பிடிச்சு நிப்பேனா? ஆனா இப்ப என் செல்ல மக்களாகி நீங்க உண்மையா குடியிருக்க வேண்டிய இடத்துல விட்டு வேற இடத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இப்பவும் இங்கேயும் நீங்க கடன் பட்டு கண்ணீர் விட்டு வேதனை அடைஞ்சு தொழில் நடத்த முடியாத துன்பத்தை வச்சிருக்கீங்க. பார்த்தோமா? இந்த வியாபாரத்தையும் பெருக்கி தரணும், ஒரு அமௌண்ட்டும் வரணும். அதை வாங்கி தந்தா போதுமில்லாடா? வேற என்ன வேணும்ப்பா?
இடம் விற்காம கிடக்கு சாமி. இடம்
இந்தாடா இந்த விபூதியை வச்சுக்கோ, அந்த இடம் வித்தாச்சு. இந்தா மகனே செல்வாக்காரு, இந்த கனியை வீட்டுல கொண்டு போய் பணம் வந்தாச்சு, ஓடு, நல்லா இருக்கு. வா கருப்பசாமி. அதே கரூர் எல்லை. ஆமா, யாரு? பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி மன வருத்தப்பட்டது யாருப்பா? வருக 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 வருக. என்னப்பா செய்யணும்?
கடன் தொல்லை தாங்க முடியல. 3 பொம்பளை பிள்ளை இருக்கு. கட்டி கொடுத்த பிள்ளைக்கு குழந்தை இல்லை.
கால் வந்துட்டு வா. முக்காலம் அருகின்ற இன்னொரு தடவை கால் வந்துட்டு மனம் குழம்பிடுத, என்னன்னு தெரியலையே. ம் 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 ம். அப்படியா? யாரு? காளியம்மன் தெய்வம் எங்கப்பா இருக்கு?
வீட்டுக்கு மேற்கால.
அண்ணா நிக்காம பாருங்க. உன் மகளை 3 செவ்வாய்க்கிழமை என் தங்கச்சிக்கு தீபம் போட சொல்லுடா.
சரி.
அவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறப்பா காளீஸ்வரி பேர் வை. கால் வந்துட்டு வா. போடா.
அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய கடனை தீர்க்கிறதுக்கு அதிர்ஷ்டமாக ஒரு பணம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்?
அதிர்ஷ்டமான
இந்தா கிடைச்சாச்சு, நல்லா இருக்கு. கடத்தை தீர்த்து தாரேன். அதுபோல இருக்கிற பிள்ளையில ஒரு பிள்ளை ஒரு கணவனை தேர்ந்தெடுத்து நான் இவருக்கு வாக்கப்பட்டுக்கிட்டோம்னு சொல்லுவா.
சரி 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 சார்.
அவன் நல்லவன், கட்டி கொடுத்துடா. பாக்கியெல்லாம் பாக்குற ஓடா கருப்பசாமிக்கு. சரி, நல்லா இருக்கியா செல்லக்குட்டி, ஆனந்தமா இருடா. யாருக்கு எப்பா கேன்சர்னு ஒரு சம்பவம் சொல்றத? யாருக்குப்பா கேன்சர்? யாருக்குமா கேன்சர்? வாமாங்க. என்னம்மா கேன்சர் யாரு சொன்னா உனக்கு? அப்படியா? கால் வந்துட்டாமா? உட்காரு மகளே. இது யாரு?
மக
மகன் பேத்தி.
மக இது பெரிய பொண்ணோட பேர்.
ஓ ஓ ஓ, அடா அடா, என்ன வேணும் என் பேத்திக்கு?
படிக்க அம்மா சரிதான், நல்லா நல்லா.
படிப்பை விட பணத்தை விட தந்தை இருந்து காப்பாற்ற வேண்டிய ஸ்தானத்தை இந்த தாய் இருந்து காப்பாத்தினா. உண்மையா இல்லையா? அதனால ஒரு எறும்பு கூட அவளை கடிக்கிறதுக்கு நீங்க எல்லாம் பொறுக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு தாய்க்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. அதனால எங்க அம்மாவுக்காக எங்க வாழ்க்கையை தியாகமாக்க தயார், ஆனா எங்க கண்ணுக்காக எங்க தாயை நல்லா வச்சிருக்கணும்னு நீ நினைக்கிற. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. நானும் கூட சேர்ந்து இவளை வாழ வச்சிருக்கேன், ஏன் கவலைப்படுறீங்க? கால் வந்துட்டு வா, என் செல்லம், போயிட்டு வா. உனக்கு மேல் பட்டப்படிப்பும் கிடைக்கும், ஃபாரின் சம்பந்தமான வேலையும் கிடைக்கும். அதுக்காக உங்க அம்மா விட்டு நீ ஃபாரினுக்கு போக மாட்ட, இந்தியாவுல இருந்தே நீ வேலை செய்வ. அப்படி வெற்றி உண்டு. நல்லா இருக்கும். அசத்திக்கா. அடுத்து இந்த நோய் வளராம காப்பாத்தி உயிர்கண்டம் இல்லாம காப்பாத்தி தரேன்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.